வணக்கம், நான் பிரபு. இந்த ஞானத்தேடல் பதிவுகள் வரிசையில இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது கொடிக்கவி அப்படிங்கிற ஒரு நூலை பற்றி. இந்த கொடிக்கவி நூலை இயற்றியவர் வந்து சந்தான குரவர்கள் ஒருவரான உமாபதி சிவாச்சாரியார். இந்த இருபா இருபது அப்படிங்கிற பதிவுல நம்ம பார்த்தோம் சந்தான குரவர்கள் யார். அதுல மெய்கண்ட தேவரை தலைமையாக கொண்டு இருக்கும் நால்வர் தான் வந்து சந்தான குரவர்களாக இருப்பதை நம்ம பார்த்தோம். மெய்கண்டதேவர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், அப்புறம் உமாபதி சிவாச்சாரியார். அதுல நாலாவதாக வரக்கூடிய உமாபதி சிவாச்சாரியார் எழுதின இந்த நூல் தான் வந்து கொடிக்கவி அல்லது கொடிப்பாட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த நூல் வந்து ரொம்ப மிகச்சிறிய நூல், வெறும் ஐந்து பாடல்களையே கொண்ட நூல். சிலர் வந்து இது வெறும் நாலு பாடல் தான் பாடினாருன்னு சொல்லுவாங்க. ஐந்து பாடல் பாடியதாகவும் சிலர் குறிப்பிடுவார்கள். அப்படி அந்த பாடல்களை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த கொடிக்கவியை உமாபதி சிவாச்சாரியார் இயற்றியதற்கு ஒரு நிகழ்வும் குறிப்பிடப்படுகிறது. அது என்ன நிகழ்வு அப்படின்னா, சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலை நிர்வகித்து வந்தவர்கள் அந்த தீட்சிதர்கள். பூஜை மற்றும் திருவிழாக்கள் எல்லாம் நடத்தக்கூடியவர்கள் வந்து அந்த தீட்சிதர்கள். அந்த தீட்சிதர்கள் வழியிலே வந்தவர் தான் இந்த உமாபதி சிவாச்சாரியார். அவர் தீட்சிதர் அல்லாத ஒருவரான மறைஞான சம்பந்தரை குருவாக கொண்டு அவரிடமிருந்து சைவ நெறிகளை கற்று இருந்தார் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக இந்த கோயிலை நிர்வகிக்கக்கூடிய அந்த தீட்சிதர்கள்லாம் இவரை ஒதுக்கிவிட்டு திருவிழாக்களை நடத்தி வந்தார்கள். அப்போ இந்த உமாபதி சிவாச்சாரியாருக்கு நடத்தக்கூடிய பூஜை செய்யக்கூடிய அந்த உரிமை முறை வரும்போது அவர்கள் எல்லாம் உமாபதி சிவாச்சாரியாரை ஒதுக்கி வைத்து விட்டு அந்த திருவிழாவை நடத்த கொடியேற்றம் செய்ய முயற்சித்திருக்கிறார். அப்போது அந்த கொடியேற்றம் செய்ய முடியாமல் தடைபட்டு கொண்டே வந்த காரணத்தினால் எதனால இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இது உமாபதி சிவாச்சாரியார் வந்து கொடியேற்றம் செய்தால் கொடியேறும் அப்படின்னு இறை கட்டளையாக வந்ததும் இந்த தீட்சிதர்கள் எல்லாம் உமாபதி சிவாச்சாரியார் கிட்ட சரணடைந்து அவரோட முறை நீங்க தான் பண்ணணும்னு சொல்லி இறை கட்டளையாக வந்ததை குறிப்பிட்டு நீங்க தான் வந்து கொடியேற்றம் பண்ணணும் அப்படின்ட்டு குறிப்பிட்டதும் உமாபதி சிவாச்சாரியார் வந்து இறைவனை நோக்கி சைவ சித்தாந்தங்களை கருத்துக்களை கொண்டு வருமாறு இறைவனை போற்றி பாடி இந்த ஐந்து பாடல்களை பாடிய பின் அந்த கொடியேற்றம் நடந்து திருவிழாவும் நடந்ததாக இந்த இந்த நிகழ்வை குறிப்பாக சொல்வார்கள். அப்படி அந்த ஐந்து பாடல்கள் தொகுப்பு தான் வந்து இந்த கொடிக்கவி. இந்த கொடிக்கவியில உமாபதி சிவாச்சாரியார் சொல்லக்கூடிய கருத்தானது என்ன அப்படின்னா, கோயில்களில் ஏன் கொடியேற்றம் செய்கிறார்கள்? ஒவ்வொரு திருவிழாவும் நடக்கும் போதும் முதல்ல வேலை நடக்கிறது வந்து என்ன அப்படின்னா, அந்த திருவிழா நடக்க போறதுக்கான அறிவிப்பாக அந்த கொடியேற்றம் செய்து திருவிழாவை தொடங்குவார்கள். கொடியேற்றம் ஏன் செய்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த உட்பொருளை அழகாக இந்த ஐந்து பாடல்களில் அவர் குறிப்பிடுகிறார். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு கேட்டா, சைவ சித்தாந்தத்துல கூறப்படக்கூடிய அந்த பதி பசு பாசம் அப்படிங்கிற விஷயத்தை ஒப்பிட்டு அந்த கொடியேற்றத்தோடு அதை விளக்குகிறார். பதியாகிய சிவனும் ஆசையாகிய பாசமும் ரெண்டும் இருக்கக்கூடிய இடம்தான் வந்து அந்த பசு, அதாவது உயிர் அப்படிங்கிறது. அந்த உயிரானது அந்த பதி சிவனை அடைய சிவனை நினைத்து சிவனின் திருவடிகளை அடைய முயற்சி செய்திருக்கும் போது அந்த பாசம் அப்படிங்கிற அந்த கயிறு பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கும். இறையிடம் சேராமல் இந்த உலகியல் இன்பங்களில் உயிர் ஈடுபடுவதற்காக ஈர்க்கப்பட்டு அப்படியே கீழ் நோக்கி இழுத்து கொண்டிருக்கிறது. அதை மேல் நோக்கி செல்லும் போதுதான் அந்த உயிரானது பசுவானது பதியிடம் சென்று அடையும். அந்த பதியோட அருள் கிட்டும். அதை குறிப்பதற்காகவே தான் இந்த கொடியேற்றம் செய்யப்படுகிறது. அந்த உலக இன்பங்கள் பிடித்து கீழே இழுக்கும் போது அதையெல்லாம் விடுவித்துக் கொண்டு மேலே பதியிடம் சென்று சேர வேண்டும். அதுதான் உயிர்களின் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கருத்தை குறிப்பிடுவதுதான் இந்த கொடியேற்றம் அப்படிங்கிற ஒரு கருத்தை ரொம்ப அழகா அதுல குறிப்பிடுகிறார். இந்த பாடல்களை ஒவ்வொன்றாக பார்த்து அதற்கு சுருக்கமான விளக்கத்தையும் பார்ப்போம். முதல் பாடல், ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம் ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும் எனினும் இருள் அடராது உள்ளுயிர்க்கு உயிராய் தெளிக்கும் அறிவு திகழ்ந்துள தேனும் திரிமலத்தே குளிக்கும் உயிரருள் கூடும்படி கொடி கட்டினேனே. சிவஞானம் ஒன்று, ஆணவமலம் மற்றொன்று. இவ்விரண்டிற்கும் தங்கும் இடம் உயிர். அந்த இரண்டினுள் ஒன்று மேலிட்ட போது மற்றொன்று மறையும். அதாவது சிவன் மேலிடும் போது அந்த ஆணவம் வந்து மறைந்துவிடும். அந்த ஆணவ மலம் சிவஞானத்தை ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் சிவஞானத்தை அடையாமல் இருப்பதற்கு ஆணவமும் ஒரு காரணமாக அமைகிறது. ஆணவம் ஜாஸ்தி வரும்போது சிவனை பற்றி மக்கள் எண்ணுவதில்லை. அதனால சிவஞானம் தான் உயிருக்கு உயிராகும். அந்த சிவஞானத்தை பற்றி அந்த உயிர் எப்போது தெளிவு பெறும் அப்படின்னா அதோட பூர்வ புண்ணியத்தை பொறுத்து அதன்பால் அந்த ஞானம் வந்து சேரும். அப்படி இருந்தாலும் அந்த பூர்வ புண்ணியம் இருந்தாலுமே வந்து அந்த மும்மல பந்தம் விலகுவதற்கு ஒரு தீட்சை பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி அந்த தீட்சை பெறும்போதுதான் அந்த மும்மலங்களும் நீங்கி இறையருள் பெற முடியும். அந்த திருவருள் கிடைப்பதற்காக இந்த கொடியை நான் ஏற்றுகிறேன் அப்படின்ட்டு அந்த முதல் பாடல்ல குறிப்பிடுகிறார். அடுத்த பாடல், பொருளாம் பொருளேது போதேது கண்ணேது இருளாம் வெளியேது இரவேது அருளாளா நீ புறவா வையமெல்லாம் நீ அறிய கட்டினேன் கோபுரவாசல் கொடி. பொருள்கள் பல, அவற்றுள் சிவம் சக்தி உயிர் சகலம் கேவலம் என்பன முக்கியம். பொருள்களிலே உள்பொருளாகிய சிவம் ஏது, உவமையாக உடைய உயிர் ஏது, இவையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மூடர்கள். சிவபெருமானே நீ ஆண்டருளுதலை உடையது உலகம், அது சாட்சி, நீயும் சாட்சி, அவை அனைத்தும் உள்ளதுதான் அப்படின்னு நான் சத்தியம் செய்து உன் கோபுர வாசலிலே கொடியை கட்டினேன் அப்படிங்கிற இந்த இரண்டாவது பாடல்ல அவர் குறிப்பிடுகிறார். அடுத்த பாடல், வாக்காலும் மிக்க மனதாலும் எக்காலும் தாக்காது உணர்வறிய தன்மையனை நோக்கி பிரித்தறிவு தம்மில் பிரியாமைதானே குறிக்கும் அருள் நல்க கொடி. சிவம் அப்படிங்கிறது வாக்குக்கும் மனதிற்கும் ஆன்ம அறிவுக்கும் எட்டாது நிற்கக்கூடிய ஒரு பொருளாக இருப்பது. அந்த பொருளை வந்து தனித்தெடுத்து ஆராய்ச்சி செய்தால் அது ஆன்மாக்களின் அறிவோடு பிரியாமல் ஆன்மாக்களோடு கலந்து ஒன்றாக இருப்பது அறியப்படும். அது உலகத்தார் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக அந்த சிவமே அருள் சுரக்குமாறு கொடி ஏற்றப்படுகிறது அப்படின்னு இந்த மூணாவது பாடல்ல குறிப்பிடுகிறார். அந்த சிவன் அப்படிங்கிற அந்த பரம்பொருள் எல்லா உயிர்களிலும் வியாபித்திருப்பதை உணராமல் இருப்பதே நம் அறியாமை. அந்த உணர்வை கொடுக்குமாறு இந்த பாடல்ல அவர் வேண்டி கேட்டுக்கொள்கிறார். அடுத்த பாடல், இதுல வந்து அந்த நமச்சிவாய அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்து மந்திரம் வந்து வேறு வேறு வடிவம் எடுக்கும் போது எட்டு எழுத்தாகவும் ஆறு எழுத்தாகவும் நாலு எழுத்தாகவும் மாறுவதை சைவ சித்தாந்தத்திலே குறிப்பிடப்படும் ஒரு விளக்கமாக இருக்கிறது. அந்த விளக்கத்தை வந்து இந்த பாடல்ல அவர் குறிப்பிடுகிறார். அஞ்செழுத்தும் எட்டெழுத்தும் ஆறு எழுத்தும் நாலு எழுத்தும் பிஞ்செழுத்தும் மேலை பெருவெழுத்தும் நெஞ்சழுத்தி பேசும் எழுத்துடனே பேசா எழுத்தினையும் பூசாமல் காட்டா கொடி. இப்படி அந்த சிவாய நம அப்படிங்கிற அந்த ஒரு அஞ்சு எழுத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு வடிவம் எடுக்கும் போது அது அஞ்சு எழுத்தாகவும் எட்டு எழுத்தாகவும் ஆறு எழுத்தாகவும் நாலு எழுத்தாகவும் பிஞ்செழுத்தாகவும் பெருவெழுத்தாகவும் அமையப்பெறுவது சைவ சித்தாந்த கருத்துக்களிலே கூறப்படுகிறது. அந்த எழுத்துக்களை மனதில் தியானித்து அதன் முதிர்ச்சியால் பேசும் எழுத்தை அறிவிப்பதோடு பேசா எழுத்தாகிய அந்த ஞானத்தை சுலபமாக விளக்கும்படி இந்த கொடி ஏற்றப்படுகிறது அப்படிங்கிற இந்த நாலாவது பாடல்ல அவர் குறிப்பிடுகிறார். கடைசி பாடல்ல அந்த மலமறுத்து இங்கு ஆன்மாவை காட்டியதற்கு அந்த அறிவை அறிவித்து அங்கு இந்த அறிவை மாறாமல் மாற்றி மறுவு சிவ பேரென்றும் கூறாமல் கூறக்கொடி. அதாவது என்னுடைய ஆணவம் கண்மை மாயை என்னும் மலங்களை அறுத்து தூய ஆன்மாவை காட்டி அந்த ஆன்மாவை உணரும் அறிவை கொடுத்து பின் அந்த அறிவு மீண்டும் மலங்களால் மாசுபடாமல் இருக்க அருளியது அந்த சிவபெருமானின் அருள் கடாட்சத்தினால் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்ல கொடி கட்டப்பட்டது அப்படின்னு இந்த கடைசி பாடல்ல அவர் குறிப்பிடுகிறார். சிவபெருமானின் அருள் கடாட்சம் தான் நம்மளை இந்த மும்மலங்களாகிய ஆணவம் கண்மை மாயையிலிருந்து விடுவிக்கக்கூடியது. அதனை வந்து எல்லோரும் உணரும்படி சொல்லாமலேயே புரிந்து கொள்ளும்படி இருப்பதற்காக அந்த கொடி ஏற்றப்பட்டது அப்படிங்கிறத அதுல குறிப்பிடுகிறார். இப்படி அந்த பதி பசு பாசம் அப்படிங்கிற அந்த ஒரு சைவ சித்தாந்த கருத்தை அழகாக விளக்கி சிவபெருமான் அருள் பெறுவதற்கு மும்மலங்கள் அகன்றால்தான் சிவபெருமான் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கருத்தையும் ஐந்தே பாடல்கள் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, உமாபதி சிவாச்சாரியார் அந்த மெய்கண்ட சாத்திரங்களாகிய அந்த பதினான்கு நூல்களில் எட்டு நூல்களை இயற்றியவர் இந்த உமாபதி சிவாச்சாரியார். அவர் குருவிடம் கற்று அவரும் உணர்ந்து உலக மக்களும் உணரும்படி செய்ய அவர் இயற்றிய அந்த நூல்கள் சிவஞானத்தை போதிப்பதாக நாம பார்க்க முடிகிறது. இது நாமும் கற்று நம் அடுத்த சந்ததியினருக்கும் கற்றுக் கொடுத்து அவர்கள் எம்பெருமானின் அருள் பெற்று நல்ல விதமாக வாழ வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.